श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹ்ருதி. ஹலோ குட்டீஸ், என்ன எல்லாரும் சௌக்கியமா? இப்போது ஆடி மாதம். ஆடி மாதம் அப்படின்னாலே நமக்கு யார் ஞாபகம் வருவா? தாயார். அந்த தாயாரை பற்றி ஆள வந்தார் ஒரு ஸ்லோகம், ஸ்ரீ சதுஸ்லோகி அப்படின்னு ஸ்லோகம் ஏற்றிருக்கார். நாலே நாலு ஸ்லோகங்கள் தான். அந்த 4 ஸ்லோகங்கள்லையும் தாயாருக்கும் பெருமாளுக்கும் உள்ள விசேஷமான அம்சங்களை பற்றி சொல்லியிருக்கார். ரெண்டு பேருக்குமே எல்லாமே பொருத்தமானது. விசேஷணங்களும் ரெண்டு அம்சங்களும் ரெண்டு பேருக்கும் பொருந்தும். பெருமாளுக்கு என்னெல்லாம் உண்டோ அது எல்லாமே தாயாருக்கும் உண்டுங்கிறத பற்றி ஆளவந்தார் சாதிச்சிருக்கார். அதை பற்றி இப்போ பார்க்கலாம் நம்ம. இப்போ ஸ்ரீ விசிஷ்டாத்வைத சித்தாந்தம் அப்படின்னா அதுக்கு முதல் ஆச்சாரியர் ஸ்ரீ நாதமுனிகள். அவருடைய திருப்பேரர் தான் ஸ்ரீ ஆளவந்தார். இந்த ஆளவந்தார் சின்ன வயசுலேயே நல்ல தேஜஸாகவும் எல்லா சாஸ்திரங்களும் அறிஞ்சவராக இருந்திருக்கார். அப்பேற்பட்ட அந்த ஆளவந்தார் நமக்கோசரம் 8 கிரந்தங்கள் அருளி செஞ்சிருக்கார். என்ன? ஈஸ்வர சித்தி, ஆத்ம சித்தி, சம்வித் சித்தி, இது மூணுத்தையும் சேர்த்து சித்தி திரயம் அப்படின்னு சொல்லவா. அதுக்கப்புறம் ஆகம பிரமாண்யம், மகாபுருஷ நிர்ணயம், கீதார்த்த சங்கிரகம், சதுஸ்லோகி, ஸ்தோத்திர ரத்னம் இப்படின்னு 8 கிரந்தங்கள் நமக்கோசரம் அருளி செஞ்சிருக்கார். அதில் என்னன்னா, ஸ்ரீமன் நாராயணனை பரம்பொருள், பெருமாளுக்கு உருவம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் அனைத்து கல்யாண குணங்களும் நிரம்ப பெற்றவன் பகவான் அப்படின்னுட்டு ஆகம சாஸ்திரங்களும் வேதங்களும் சொல்லியிருக்கு. அதெல்லாம் ஆகம சாஸ்திரங்களும் வேதங்களும் எப்படி சொல்லியிருக்கோ அதையே தான் நம்ம மதித்து பின்பற்றணும் அப்படிங்கிறத எடுத்து காமிச்சிருக்கார். பெரிய பிராட்டியை போலவே பெருமாளும், பெருமாளை போலவே பெரிய பிராட்டியும் ரெண்டு பேரும் எப்போவுமே இணைந்து இருப்பவர்கள். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த உலகத்தை காத்து நம்மளை ரட்சணம் பண்ணின்னு இருக்கா அப்படிங்கிறது சொல்லியிருக்கார். இதுதான் நமக்கு விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தோட முக்கியமான அம்சம். இதைத்தான் நிலைநாட்டி எல்லாருக்கும் இந்த சித்தாந்தத்தை பற்றி சொல்லியிருக்கார். இப்போ சதுஸ்லோகி அப்படின்னா சது அப்படின்னாலே 4ன்னு அர்த்தம். சதுஸ்லோகினா 4 ஸ்லோகங்கள் பெரிய பிராட்டியோட மகிமையை பற்றி சொல்லியிருக்கார். அது எப்படின்னா லக்ஷ்மி தந்திரம் அப்படின்ற ஒரு கிரந்தம், அதில் பாஞ்சராத்திர ஆகம சாஸ்திரத்தில் எப்படி இருக்கோ அது பிரகாரம் நம்ம இந்த சதுஸ்லோகியை நமக்கு கொடுத்துருக்கார். பிரம்மசூத்திரத்தோட 4 அத்தியாயங்களும் எம்பெருமானோடைய விசேஷணங்களையும் அம்சங்களையும் சொல்லியிருக்கு. அதை பெரிய பிராட்டிக்கும் உண்டு அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. இது இந்த சதுஸ்லோகி அப்படிங்கிறது ஏன் 4 4 சொல்லியிருக்கணும்? 10 சொல்லியிருக்கலாம், 15, 20, 25, 100 கூட சொல்லியிருக்கலாமே. தயா சதகம் மாதிரி 100 சதகம் கூட சொல்லியிருக்கலாமே அப்படின்னு மட்டும் நினைக்கலாம் நம்ம. ஆனால் முதல் முதல்ல ஸ்லோகம் அப்படின்னு உருவானது இந்த சதுஸ்லோகி. அதுவும் நம்ம எப்படி முதல் முதல்ல எதுவாக இருந்தாலும் தாயாரை முதல்ல பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம்தான் பெருமாளை போய் சேவிப்போம், கோவிலுக்கு போனால் கூட. அதே மாதிரி தாயாரை பற்றி முதல்ல இவர் சொல்கிறார். தாயாருக்கு ஸ்ரீஹி அப்படிங்கிற திருநாமம் ரொம்ப முக்கியமான திருநாமம், அது தாயாரோடது. அந்த ஸ்ரீஹிங்கிறது தாயார் இது 4 அக்ஷரங்கள் கொண்டது. எப்படின்னா இஷ் ர இ, இந்த விசர்க்கம் ஒன்று ஸ்ரீஹி அப்படிங்கிறது. இந்த 4 அக்ஷரத்தினால 4 4 ஸ்லோகங்கள் அருளி செஞ்சிருக்கார். இந்த 4 ஸ்லோகங்களை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். ஸ்ரீ ஆளவந்தாருடைய தனியன் யத் பதாம்போருஹத்யான வித்வஸ்த அசேஷ கல்மஷக வஸ்து தாம் உபயாதோகம் யாமுனேயம் நமாமிதம். இப்போ ஸ்லோகம். காந்தஸ்தே புருஷோத்தம பணிபதி சையாசனம் வாகனம் வேதாத்மா விஹகேஸ்வரோ யவனிகா மாயா ஜெகன்மோகினி பிரம்மேசாதிசுரவ்ரஜ சதயிதத்பத்தா சதாசீகணः ஸ்ரீரித்யேவ ச நாம தே பகவதி ப்ரூம கதம் த்வாம் வயம். இது ஸ்லோகம். இதுல என்ன சொல்றார் அப்படின்னா, தாயாரே, எல்லா கல்யாண குணங்களும் நிறைஞ்சவளே, உன்னோட பிரியமான பக்தா புருஷோத்தமனார பகவான் அவன் எப்படி இருக்கான்? ஆதிசேஷன்ல பள்ளி கொண்டிருக்கான். ஆதிசேஷன்லயே சயனமாகவும் வச்சுட்டு இருக்கான். அது மட்டும் இல்லை, வேதங்களால உருவான கருடாழ்வாரே உனக்கு ஆசனமாகவும் இருக்கார், வாகனமாகவும் இருக்கார். இந்த பிரகிருதி இருக்கே பெரிய மாயையானது இது. இந்த மாயை உன்னுடைய பிரதாபத்தை தெரிஞ்சிக்க முடியாத தடுத்து திரையா இருக்கு எல்லாருக்கும். அது மட்டும் இல்ல, பிரம்மா, சிவன், இந்திரன், வருணன், அக்னி, வாயு எல்லா தேவர்களுமே உனக்கு தன்னுடைய மனைவிமார்களோட உனக்கு கைங்கரியம் பண்றவாளா இருந்துட்டு இருக்கா. உனக்கு இந்த ஸ்ரீ அப்படிங்கிற பேரு உண்டு. இவ்வளவு பெருமை வாய்ந்த உன்னை நாங்க எப்படி சோஸ்திரம் பண்ண முடியும்? உன்னை இவ்வளவு பெருமைதான் அப்படின்னு எப்படி நாங்க சொல்றது அப்படிங்கிறார். அதை எப்படி பின்னாடி சொல்றார் பாருங்கோ. ஆள வந்தார் பெரிய பிராட்டிய பகவதி அப்படின்னு சொல்லியிருக்கார். பகங்களை உடையவன் பகவான், அதே மாதிரி தாயாரும் பகங்களை உடையவள் அப்படிங்கிறதுனால பகவதி அப்படிங்கிற திருநாமம் இருக்கு. இந்த பெருமாளுக்கு எல்லா கல்யாண குணங்களும் இருக்கு. இது எப்படி அத்தனை கல்யாண குணங்களும் இருந்தாலும் அதுல முக்கியமான கல்யாண குணங்கள் 6. ஞானம், பலம், ஐஸ்வர்யம், வீரியம், சக்தி, தேஜஸ் அப்படிங்கிறது. இது விஷ்ணு புராணத்துல 6வது அம்சம் 5வது அத்தியாயத்துல 79வது ஸ்லோகத்துல ஞான சக்தி பலைஸ்வர்ய வீரிய தேஜாம்சி அசேஷதஹ பகவத் சப்த வாத்தியானி வினாஹேர் குணாதிபிஹி அப்படின்னு இந்த 6 கல்யாண குணங்களும் அதுல விசேஷமா சொல்லியிருக்கு. அது எல்லாமே தோஷங்கள் இருக்குமோ அப்படின்னு பார்த்தா துளி கூட தோஷங்கள் இல்லாத குணங்கள் அத்தனையும் அப்படின்னுட்டும் விஷ்ணு புராணத்திலையும் சொல்லியிருக்கு. இப்படி இருக்கிற எம்பெருமான போலவே பெரிய பிராட்டிக்கும் பகவதி அப்படிங்கிற பெயர் பொருந்தும் அப்படிங்கிறார். அது மட்டும் இல்லாம கீதையில பகவான் சொல்றான் இல்லையா, உலகத்துல க்ஷரம் அக்ஷரம் அப்படின்னு 2 விதமான பொருள்கள் உண்டு. அந்த 2 விதமான பொருளையும் க்ஷரம் அப்படிங்கிறது அழியக்கூடியது, இன்னொன்னு அக்ஷரம் அப்படிங்கிறது அழியாதது. அந்த மாதிரி இருக்கிற க்ஷரம் அக்ஷரம் எல்லாமே எம்பெருமானுக்கு சரீரமா இருந்துன்னு இருக்கு. அப்பேற்பட்ட உலகத்தையே சரீரமா வச்சுருக்கிற புருஷோத்தமனான எம்பெருமான் உனக்கு பிரியமான பர்த்தாவா இருக்கான்.
அப்படி இருக்கிற பொழுது உன்னையும் அவனையும் தனியா பேச முடியுமோ? முடியவே முடியாது. உங்க ரெண்டு பேருக்கும் எந்த விதமான ஏற்றத்தாழ்வுமே கிடையாது அப்படிங்கிறார். அதே மாதிரி ஸ்ரீமத் ராமாயணத்துல பாலகாண்டம் சம்க்ஷேப ராமாயணத்துல 27வது ஸ்லோகத்துல சொல்றார், சீதாதேவியை பத்தி நாரத மகரிஷி வால்மீகி கிட்ட சொல்றாராம். என்ன? சர்வலட்சண சம்பன்னா நாரீணாம் உத்தமா வதுகோ அப்படிங்கிறாராம். எல்லா லட்சணங்களும் பொருந்தியவள், ஸ்திரீகளுக்குள்ள உத்தமமான பெண் யாருன்னு கேட்டா தாயார் சீதாதேவி அப்படிங்கிறார். அதே மாதிரி புருஷர்கள்லையும் உத்தமமானவர் அப்படின்னா புருஷன் அப்படின்னாலே பகவான் தான். மீதி உலகத்துல இருக்கிற எல்லாருமே ஸ்திரீகளுக்கு சமம். புருஷன் மகாபுருஷன் அப்படின்னு சொன்னா அது பெருமாளை மட்டும்தான் குறிக்கும். அதே மாதிரி விஷ்ணு புராணத்துல சொல்றார், நித்யைவேஷா ஜெகன்மாதா விஷ்ணோஹோ ஸ்ரீ அணபாயினி யதா சர்வ கதோ விஷ்ணோஹோ ததைவேயம் த்விஜோத்தம அப்படின்னு பராசரப்பட்டர் மைத்ரேயருக்கு சொல்லியிருக்கார். இந்த உலகத்துக்கெல்லாம் தாயாரா சாஸ்வதமா இருக்கிறவள், பகவானை விட்டு ஒரு க்ஷணமும் பிரியாம இருக்கிறவள், எப்படி விஷ்ணு எல்லா இடத்துலையும் இருக்காரோ அதே மாதிரி தாயாரும் எல்லா இடத்துலையும் பரவி இருக்கா. அதுதான் விட்டு பிரியாதவள் அப்படிங்கிறத ஆழ்வார் சொல்லியிருக்கா இல்லையா, சொல்லியிருக்கார். அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்பா அப்படிங்கிறார். தாயார் பெருமாளோட வக்ஷஸ்தலத்திலேயே இருக்கா, ஒரு க்ஷணம் கூட எம்பெருமானை விட்டு பிரியாதவள். இப்படி இருக்கிற பெரிய பிராட்டி எம்பெருமானுக்கு சரிசமம் ஆனவள். அவளுக்கு பெருமாளுக்கும் தாயாருக்கும் எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் கிடையாது. பெருமாளுக்கும் ஏற்றம் தாயாருக்கும் ஏற்றம் சமமானது அப்படிங்கிறார். எல்லா நித்திய சூரிகளும் முதல்ல இருக்கிறவர் யாரு? அனந்த கருட விஸ்வக்சேனர்னு சொல்றோம். அப்பேற்பட்ட அந்த அனந்தாழ்வார் ஆதிசேஷன் பெரிய பிராட்டிக்கு எப்படி உகப்பா இருக்கணுமோ அதே மாதிரி வெண்மையான வர்ணம், மென்மையான தன்மை, விரும்பத்தக்கமா வாசனை. அது மட்டும் இல்லை, பார்க்கறதுக்கு பயங்கரமா இருந்தா எப்படி சயனத்துல இருக்க முடியும்? அது மாதிரி இல்லாம பார்க்கறதுக்கும் அழகாவும் இருக்காராம். அகலமா இருக்கணும், குறுகலா இருந்தா படுத்துக்க முடியுமா? அகலமா இருக்காராம். இந்த மாதிரி உயர்ந்த பொருந்திய திருப்பள்ளியா ஆதிசேஷன் இருக்கார்.
அதே மாதிரி ஆசனமாகவும் இருக்கார் ஆதிசேஷன். அதே மாதிரி பட்சிகள்ல சிறந்தவர் யாரு? கருடாழ்வார். கரெக்டு. கருடாழ்வாரும் எம்பெருமானுக்கு எப்படியெல்லாம் ஆசனமா இருக்கார், வாகனமா இருக்கார், எல்லாம் பண்றாரோ இல்லையோ, அதே மாதிரி பிராட்டிக்கும் ஆசனமாகவும் வாகனமாகவும் கருடாழ்வாரும் இருந்துன்னு இருக்கார். இப்படி இருக்கிற அந்த தாயாரும் பெருமாளையும் வாகனம், ஆசனம், வாகனம் அப்படின்னு எல்லாம் சொல்லி பணிபதி அப்படிங்கிறது என்ன, கைங்கரியம் பண்றதுக்குன்னே இருக்கிறவா இவாள்லாம் யாரு? வேதாத்மா விககேஸ்வரக அப்படிங்கிற மாதிரி அப்படின்னு கருடாழ்வாரும் ஆதிசேஷனும் பெருமாளுக்கும் பிராட்டிக்கும் இப்படி கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிறார். அது மட்டும் இல்லை, நித்திய விபூதி லீலா விபூதி ரெண்டுமே பெருமாளுக்கும் தாயாருக்கும் சமம். நித்திய விபூதினா என்ன? பரமபதம். கரெக்டு. ஸ்ரீவைகுண்டம். ஸ்ரீவைகுண்டம் இப்போ நம்மளாம் இருந்துட்டு இருக்கோமோ லீலா விபூதி, நம்ம இருக்கிற இந்த பூமி எல்லாமே லீலா விபூதி. நம்ம எல்லாருமே பெருமாளுக்கு பொம்மை மாதிரி, விளையாட்டு பொம்மை மாதிரி நமக்கு அந்த மாதிரி இருக்கிற எல்லாமே பெருமாளுக்கும் தாயாருக்கும் சொத்து. விபூதி அப்படின்னா எட்டுக்கிற விபூதி இல்லை, விபூதி அப்படின்னா செல்வம்னு அர்த்தம், சொத்துன்னு அர்த்தம். இந்த நித்திய விபூதி லீலா விபூதியும் பெருமாளுக்கும் தாயாருக்கும் சொத்து. அதைத்தான் லிங்க புராணத்துல சொல்றது. வைகுண்டே து பரே லோகே ஸ்ரீயா சார்த்தம் ஜெகத்பதிஹே ஆஸ்தே விஷ்ணுர் அசித்தாத்மா பக்தைர் பாகவதை சகை. இது என்னன்னா, உலகத்துல இருக்கிற உயர்ந்த இடத்துல முக்கியமான உயர்ந்த இடம் எது? ஸ்ரீவைகுண்டம். அந்த ஸ்ரீவைகுண்டத்துல அதிபதியா இருக்கிறது யாரு? பெருமாள் விஷ்ணு பகவான். அவர்கிட்ட தான் ஸ்ரீதேவி, பக்தர்கள், பாகவதர்கள் எல்லாரும் புடைசூழ ஸ்ரீவைகுண்டத்துல பெருமாளும் தாயாரும் இருந்துருக்கா. எப்படி? ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி சமேதரா பெரிய பிராட்டி உரை மார்பனா ஸ்ரீவைகுண்டத்துல இருக்கார். இந்த லீலா விபூதி சிருஷ்டிக்கு, சிருஷ்டினா என்ன? படைக்கிறது. இந்த மாயையா இருக்கிற இந்த பிரகிருதி மண்டலத்தை மறைக்கிறது நம்மளுடைய கர்மா. ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கிற பெருமாளை நம்ம நல்லா சேவிக்க முடியும். ஆனால் நம்மளை சேவிக்கிறதுக்கு தகுதி இல்லாமல் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய கர்மா அப்படிங்கிற திரை நமக்கு மறைக்கிறது. அந்த மாதிரி இருக்கிற பொழுது அந்த பெருமாள் கிட்ட போய் சேவிக்கிறதுக்கும் தாயார் நமக்கு அனுகிரகம் பண்றாள் அப்படிங்கிறார். ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்கிற நித்திய சூரிகள் முக்தர்கள், முக்தர்கள்னா அங்கே மோட்சம் அடைஞ்சு இருக்கிறவா. அதை தவிர்த்து பிரம்மா, சிவன், இந்திரன், வருணன், சோமன், வாயு, யமன், அக்னி எல்லாருமே இந்த லீலா விபூதியில நம்மள மாதிரி இருக்கிறவ தான். அவள்லாம் ஏதோ சில தபஸ் பண்ணினதுனால அந்தந்த பதவியில இருந்துன்னு இருக்கா அவள்லாம், அவ்வளவுதான். மற்றபடி அவளும் நம்மள மாதிரி தான். அவளுடைய பத்னிகளும் பெருமாளுக்கும் தாயாருக்கும் கைங்கரியம் பண்றவள் தான். அதே ஸ்ரீ சுக்தத்துல சொல்ற ஈஸ்வரீம் சர்வபூதானாம் அந்த அப்படின்னும் தைத்திரிய சம்ஹிதையில அஸ்யே சானா ஜகதி ஜெகதோ விஷ்ணு பத்னி அப்படிங்கிறார். இதே மாதிரி தான் பெருமாளும் தாயார் பெருமாள் எங்கெல்லாம் இருக்காரோ அங்கெல்லாம் தாயாரும் இருப்பாள். ரெண்டு பேருக்கும் ரெண்டு விபூதியும் சமமானது அப்படிங்கிறார். அது மட்டும் இல்லாம ஸ்ரீஹிங்கிற அந்த பதத்துக்கு 6 அர்த்தங்கள் உண்டு தாயாருக்கு. முதல்ல என்ன, பெருமாள் கிட்ட நம்மளாம் போய் நேராக சேவிக்க முடியாது. ஏன்னா முதல்ல பெருமாள் கிட்ட போகணுன்னா முதல்ல தாயாரை சேவிச்சுட்டு தான் பெருமாள் கிட்ட போகணும் நம்ம. அப்படி இருக்கிற பொழுதோ பெருமாள் கிட்ட நம்ம போகிறதுக்கு முந்தி தாயாரை சேவிக்கணும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தாயாரை சேவிச்சுட்டு தான் பெருமாளை சேவிக்கணும் அப்படின்னு. அதுக்கு என்ன ஸ்ரீயத்தே அப்படின்னா என்ன, நம்மளை தாயார்கிட்ட அடையுமாறு பண்றா அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஸ்ரயதே. ஸ்ரயதே அப்படின்னா நம்ம எல்லாரும் பெருமாள்கிட்டையும் போய் சேவிக்கும்படி பண்றா. அடுத்தது ஸ்ருணோதி, தாயார்கிட்ட நம்ம என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கிறா. அதுக்கப்புறம் ஸ்ராவயத்தே, நம்ம என்ன சொல்றோமோ அதெல்லாத்தையும் கொண்டு போய் பெருமாள் கிட்ட சொல்றா. அடுத்தது ஸ்ருணாதி. ஸ்ருணாதி அப்படின்னா பெருமாள் கிட்ட நம்ம போய் சேவிக்கிறதுக்கு நம்ம கிட்ட பாவங்கள் தடையா இருக்கோ இல்லையோ அது எல்லாத்தையும் போக்கடிக்கிறாள். அதுக்கப்புறம் ஸ்ரீநாதி. ஸ்ரீநாதி அப்படின்னா நம்ம எல்லாரையும் பெருமாள் கிட்ட போகிறதுக்கு பக்தியை பண்ணும்படி நம்மளை வழி நடத்துகிறா அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம எல்லாரும் பெரும் தாயார்கிட்ட போய் நின்றுட்டோம், அம்மா நான் இன்னைக்கு இந்த தப்பை பண்ணிட்டேன், பெருமாள் கிட்ட போனால் தண்டாதரன் நம்மளெல்லாம் தண்டனை கொடுத்துட போகிறோம், அதனால நீ போய் சொல்லுமா அப்படின்னு தாயார்கிட்ட நம்ம போய் கேட்குறோம். பெருமாள் கிட்ட தாயார் போய் சொல்லிடுவாளாம், நம்ம போய் சேவிக்கிறதுக்குள்ள, பெருமாளை போய் சேவிக்கிறதுக்குள்ள இந்த குழந்தை வருது, இப்போ உலகத்தில் யார் தான் தப்பு பண்ணாமல் இருப்பா, எல்லாரும் தப்பு பண்ணுறவா தான், பரவாயில்ல அந்த குழந்தைய நீங்கள் ஏற்றுக்கோங்கோ அப்படின்னு நமக்கோசரம் சிபாரிசு பண்ணுறாளாம் தாயார். அந்த மாதிரி புருஷகாரம்னு பேர் அதுக்கு. தாயார் புருஷகாரம் பண்ணி நமக்கு பெருமாள் கிட்ட போகும்படி நம்மளெல்லாம் பண்ணுறா. இப்போ ஏற்பட்ட இந்த தாயாருடைய விசேஷமான அம்சங்களையும் பெருமாளுக்கு நிகரான அம்சங்களையும் இன்னைக்கு பார்த்தோம். அடுத்த ஸ்லோகத்தில் அடுத்தது அன்வைக்கலாமா? கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.